பதுவையாரின் ஆன்ம பலம் உணர்ந்த அலகையும் துறவறத்தில் நிலைத்து நின்ற இளம் துறவியும். தென் பிரான்ஸ் நாட்டின் மான்பெல்லியர் நகரத்தில் தப்பறையான கொள்கைகளை பரப்புவோர் நாளுக்கு நாள் அதிகமாயினர். அதனால் பதுவையார் அங்குள்ள துறவற இல்லத்தில் தங்கி மறைப்பணி செய்ததோடு துறவிகளுக்கு மறையியல் விரிவுரையாளராகவும் பணியாற்றினார். துறவிகள் மனம் மகிழும்படியாக திருப்பாடல்களை தெளிவாக விளக்கிக் கூறும் வல்லமை உடையவராக பதுவையார் விளங்கினார். மறைப்பணி ஆற்ற விருப்பம் கொண்ட இளைஞன் ஒருவன் துறவற இல்லத்தில் சேர்ந்தான். நாட்கள் செல்ல செல்ல சபையின் விதிமுறைகள் கடினமானதாக இருந்ததால் அந்த இளைஞனின் மன உறுதி குறைந்து சபையை விட்டு வெளியேற முடிவு செய்தான். அவ்வாறு வெளியேறும்போது திருப்பாடல்களை விளக்குவதற்காக பதுவையார் கைப்பட எழுதியிருந்த குறிப்புகள் அடங்கிய புத்தகத்தையும் திருடிச் சென்றான். இதனை அறிந்த பதுவையார் மிகவும் வேதனை அடைந்தார். துறவற இல்லத்தை விட்டு வெளியேறிய அந்த இளைஞன் மன உறுதி பெற்று மீண்டும் திரும்பி வரவும் தனது குறிப்பேடு மீண்டும் கிடைக்கப் பெறவும் இறைவனை நோக்கி உருக்கமாக வேண்டினார். தூயவர் முழு மன உருக்கத்தோடு இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த அதே வேளையில் துறவற இல்லத்திலிருந்து வெளியேறிய அந்த இளந்துறவியின் கண்ணெதிரே ஒரு காட்சி தென்பட்டது. உரையிலிருந்து உருவிய பளபளப்பான ஒளிவீசும் கூர்மையான வாளோடும் கோபம் கொப்பளிக்கும் கண்களோடும் அலகை ஒன்று அவர் முன் தோன்றியது. சாத்தானின் அகோர தோற்றத்தைக் கண்ட அந்த இளந்துறவி பயந்து நடுங்கினார்.
அப்போது அலகை அவரை நோக்கி, இறைவனின் ஊழியராக மறைப்பணி ஆற்றி வரும் தூயவர் அந்தோணியாரிடமிருந்து நீ திருடி வந்த திருப்பாடல்கள் குறிப்பேட்டை மீண்டும் அவரிடமே சேர்த்துவிடு. இல்லாவிட்டால் இறைவனின் கட்டளைப்படி உன்னை இந்த வாளால் வெட்டி கொன்று ஆற்றில் வீசுவேன் என்றது. இதனை கேட்டு அஞ்சிய அந்த இளந்துறவி விரைந்து துறவற இல்லத்திற்கு ஓடினார். பதுவையார் பாதங்களில் பணிந்து திருப்பாடல்கள் குறிப்பேட்டை அவரிடம் கொடுத்து மன்னிப்பு வேண்டினார். பதுவையாரோ இளந்துறவியை நோக்கி இறைவனிடம் மன்னிப்பு கேட்கவும் மன உறுதியுடன் துறவரத்தை தொடர்ந்திடவும் கேட்டுக்கொண்டார். அவ்வாறே செய்த இளந்துறவியை துறவற இல்லத்தின் மேலாளரும் மன்னித்து மீண்டும் சபையில் சேர்த்து கொண்டார். அதன்பின் அந்த இளந்துறவி பதுவையாரை தனது ஆன்மீக வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டு உறுதியான மனத்துடன் சோதனைகளை வென்று நல்ல துறவியாக வாழ்ந்து மறைப்பணியாற்றினார். இயேசுவின் சீடர் நம்மில் ஏற்றத்தாழ்வு இருக்கலாமா? பட்டம், பதவி, பொருட்கள் எல்லாம் நம்மை அடிமையாக்கலாமா?